ஆமோஸ் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை தியானத்துக்காக எடுத்துக்கொள்வோம். ஆமோஸ் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம்.
கர்த்தராகிய ஆண்டவர்
கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய
தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு
தம்முடைய ஊழியக்காரருக்கு
ரகசியத்தை வெளிப்படுத்தாமல்
ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார்.
ஒரு காரியத்தையும் செய்யார்.
நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்துல பெரிய தீர்க்க தரிசனம், சின்ன தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பகுதி இருக்கு. பெரிய தீர்க்க தரிசனம் 5 புத்தகம், சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகம் பழைய ஏற்பாட்டில் 12 புத்தகம். இதுல சின்ன தீர்க்கதரிசியாகிய ஆமோஸ் மூலமாக கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். என்னென்ன, தீர்க்கதரிசியாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தம்முடைய ரகசியத்தை அறிவிக்காமல் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் தம்முடைய ரகசியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இனி நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் ஊழியக்காரனுக்கு வெளிப்படுத்துகிறார், தீர்க்கதரிசிகளுக்கு வெளிப்படுத்துகிறார், தமக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் 25:14 வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 25:14 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது.
கர்த்தருடைய ரகசியம் அவருடைய பயந்தவர்கள் இடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார்.
அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். தெரியப்படுத்துவார்.
அப்ப கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்திலே அவருடைய ரகசியம் இருக்கிறது. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த தேசத்திலே ஒரு காரியத்தை செய்வாரானால் அதை முதல்ல கர்த்தர் ஊழியக்காரனுக்கு, சபைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்னா தெரியப்படுத்துகிறார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் தெரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. வேதத்துல நிறைய பேருக்கு ஆண்டவர் தெரியப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக 2 பேரை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அவங்க கர்த்தருக்கு பயந்தாங்க. கர்த்தர் தம்முடைய ரகசியத்தை கர்த்தர் அவர்களுக்கு என்ன செய்தாங்க, ஆண்டவர் தெரியப்படுத்தினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, எபிரேயர் 11:7,
விசுவாசத்தினாலே நோவா
விசுவாசத்தினாலே நோவா
தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து
தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து
தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி
தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு
தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
பேழையை உண்டு பண்ணினான்.
அதனாலே அவன் உலகம்
அதனாலே உலகம்
என்று தீர்த்து,
ஆக்கினைக்குள்ளாததென்று தீர்த்து
விசுவாசத்தினால் உண்டாக்கும்
விசுவாசத்தினால் உண்டாக்கும்
நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
நீதிக்கு சுதந்திரவாளியானார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நோவாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. தன் காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு வைத்தார். அல்லேலூயா. நோவாவின் நாட்களிலே ஒரு பெரிய ஜல பிரளயம் வந்து உலகத்தை முழுவதும் அழித்து போட்டது. அந்த உலகத்தை முழுவதும் ஜலப்பிரளயம் அழித்து போடுவதற்கு முன்பாக தேவன் நோவாவிட்ட சொன்னார். அல்லேலூயா. நோவா பூமியில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனும் தேவனோடு கூட நடக்கிற மனுஷனாயிருந்தான். அதனால கர்த்தர் அவனிடத்திலே தம்முடைய ரகசியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். நன்றாய் கவனிக்கிறோம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நோவாவின் நாட்களிலே ஒரு பெரிய உலக அழிவு வந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜலம் உலக அழிவிலே ஜலம் வந்து எல்லாரையும் வாரிக்கொண்டு போகிற வரைக்கும் ஜனங்கள் உணராதிருந்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நோவா பயபக்தி உள்ளவனாய் இருந்தபடினாலே கர்த்தர் நோவாவுக்கு தம்முடைய ரகசியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவு எனக்கு முன்பாக வந்தது,
அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவு எனக்கு முன்பாக வந்தது. அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது.
அவர்களால் பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கிறது,
நான் அவர்களை பூமியோடு
நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன்.
அழித்து போடுவேன்.
அல்லேலூயா. எத்தனையோ பேர் இருந்தாங்க நோவா வாழ்ந்த நாட்கள், எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் நோவாவின் இடத்துல வந்து சொன்னார், நோவாவே, இந்த பூமியை நான் என்ன செய்ய போகிறேன்? அழிக்க போகிறேன். நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் ஆண்டவர் பூமியை முதலாவது அழித்தார் என்று சொன்னால், ஜனங்கள் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போயிட்டாங்க. நல்லா கவனிக்கணும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் வீட்டில் போய் நீங்க வாசிங்க. 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் சிருஷ்டிப்பின் ரகசியத்தை குறித்தும் மனிதனுடைய ரகசியத்தை குறித்து கர்த்தர் சொல்றார். 3ஆம் அதிகாரம் வரும்பொழுதுதான் உலகத்திலே முதல் முதலாக பாவம் உள்ளே நுழையுது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். 6ஆம் அதிகாரத்துக்குள்ள ஆண்டவர் மனுஷனை பார்த்து சொல்றார், மனுஷனை உண்டாக்கினதற்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன்னு சொன்னார். அல்லேலூயா. 3ஆம் அதிகாரத்துல தான் பாவம் வந்தது. 6ஆம் அதிகாரத்துக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க? மனுஷனை உண்டாக்கினதுக்காக நான் என்ன பண்றேன்? மனஸ்தாபப்படுகிறேன். காரணம் என்ன? உலகத்திலே பாவம் பெருகிடுச்சு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் காலங்களிலும் நடக்கும் என்று சொன்னார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேசத்திலே உண்மை இல்லாமல் போனது, தேசத்திலே உணர்வு இல்லாமல் போனது, தேவனை தேடுகிற உணர்வு இன்றைக்கு நிறைய பேருக்கு இல்லை. ஓசியா 4ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே வாசிக்கும் பொழுது, ஓசியா 4ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய கேளுங்கள்.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது.
தேசத்தின் குடிகளோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை, பொய்யாணையிட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள்.
அதென்னவென்றால், தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை. பொய்யாணையிட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபசாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள். இரத்த பழிகளோடு இரத்த பழிகள் சேருகிறது.
இரத்த பழிகளோடு இரத்த பழிகள் சேருகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு தேசத்திலே பார்த்தா அநேக கொடுமைகள், உண்மை இல்லை, தேவனை தேடுகிற உணர்வு இல்லை, இரக்கம் இல்லை. அவர்கள் அவர்கள் தங்கள் சுயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் தான் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நோவாவின் காலத்திலும் அப்படிப்பட்ட காலத்தில் தான் அவன் வாழ்ந்தான். ஆனாலும் கர்த்தர் அவனிடத்தில் தம்முடைய ரகசியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பூமியானது மிகுந்த சீர்கேடாக இருந்தது. தங்கள் வழிகளை ஜனங்கள் கெடுத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு தேசத்திலே பார்க்கும் பொழுது அவரவர்கள் தங்கள் வழிகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களிலே வாசிக்கும் போது, பூமியானது
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது.
சீர்கெட்டதாக இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது.
பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது.
தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாக இருந்தது.
மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழி
மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிகளை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
அல்லேலூயா. இன்றைக்கு பூமியின் மேலே மனுஷர்கள் தங்கள் வழிகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சபையில் இருக்கிற நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்தத்தை நாம் இழந்துவிடக் கூடாது, நம்முடைய உண்மையை இழந்து கொள்ளக்கூடாது, தேவனை தேடுகிற உணர்வை இழந்துவிடக் கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி ஆலயத்துக்கு வர்றதில்லை. அல்லேலூயா. நீங்க போய் கேட்டு பாருங்களா, அவங்களெல்லாம் ஏமா சர்ச்சைக்கு வரல, தேவையில்லாத ஒண்ணுத்துக்கு உதவாத ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாட்டிலெல்லாம் ஓய்வு நாள் அப்படின்னா அடுப்பு கூட மூட்ட மாட்டாங்களாம். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலெல்லாம் எப்படி இருந்தாங்க? அடுப்பு கூட கூட்ட மாட்டாங்க. அன்னைக்கு ஃபுல்லா அடுப்பு கூட லீவ் விட்டுருவாங்க. அல்லேலூயா. எந்த ஒரு ஆகாரத்தை என்ன பண்ண மாட்டாங்க, ஆகாரம் கூட செய்ய மாட்டாங்க. அன்னைக்கு ஃபுல்லா பாசி போட்டுருவாங்க. ஏன்னா கர்த்தருடைய நாள், அதுல நம்ம யாதொரு வேலையை என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் அப்படி இருந்தாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்ப இருக்கிற விசுவாச மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்படி அல்ல, ஏதாவது ஒரு சாக்கு போக்கு என்ன பண்றாங்க, சொல்லிக் கொண்டே இருக்கிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் இன்றைக்கு பூமியிலே அவர்கள் கம்மியாக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் நோவாவிட்ட சொன்னது போலவே தன்னுடைய திட்டத்தின்படியே ஆண்டவர் இந்த பூமியை டிஸ்ட்ராய் பண்ணார். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது,
மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து
மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து
அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின.
பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின.
நோவாவும் அவனோடே பேழையில் இருந்த
நோவாவும் அவனோடு பேழையில் இருந்த
உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன.
உயிர்கள் மாத்திரம் காக்கப்பட்டன. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நோவாவும் அவருடைய பேழையில் இருந்தவர்கள் மாத்திரம் காக்கப்பட்டார்கள். மற்ற உலகத்தில் இருந்த எல்லா ஜீவராசிகளும் மாண்டு போயின. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சபைங்கிற பேழைக்குள்ள நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக நம் நீதிமான்களும் உத்தமனும் தேவனுக்கு பிரியமான காரியங்கள் செய்கிறவர்களாக, நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை பாதுகாக்கிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, ஜலத்தினாலே ஆண்டவராக தேவன் பூமியை அழித்தார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்களிலே வாசிக்கும் பொழுது,
பூர்வ காலத்திலே தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும்
பூர்வ காலத்திலே தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும், நல்லா கவனிங்க, ஜலத்திலிருந்து தோன்றி
ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும்
ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும்
உண்டாயின
உண்டாயின உண்டாயின என்பதையும், அப்பொழுது இந்த உலகம் ஜல பிரளயத்தினாலே, ஆமே, எதுல அழிஞ்சதுங்க?
என்பதையும் அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரளயத்தினாலே அழிந்ததென்பதையும் ஜலப்பிரளயத்தினால்.
ஜலத்தினாலே கர்த்தர் முதலாவது பூமி என்ன பண்ணிட்டார்? ஆண்டவர் டிஸ்ட்ராய் பண்ணிட்டார். அல்லேலூயா. அழித்து விட்டார். காரணம் என்ன? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை இந்த பூமியில செய்தபடியினாலே கர்த்தர் பூமியை ஆண்டவர் டிஸ்ட்ராய் பண்ணிட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு முன்பாக நோவாவை போல நம் உத்தம ஜீவியத்தை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களை சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்கள் எல்லாம் கேட்டாங்க, ஆண்டவரே, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சீஷர்கள்லாம் வந்து கேட்கும்பொழுது ஆண்டவர் இந்த உதாரணத்தை தான் சொல்றார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 37, 38 வசனங்கள். கர்த்தருடைய பரிசுத்தம்.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில்
நோவாவின் காலத்திலே எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு
எப்படி எனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னாக முன்னான காலத்திலே
முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாட்கள்
நோவா பேழைக்குள் பிரவேசிக்கிற காலம் வரைக்கும்
ஜனங்கள் புசித்தும் குடித்தும்
ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டு பெண் கொடுத்து ஜலப்பிரளயம் வந்து
பெண் கொண்டு பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு
அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் அளவு உணராதிருந்தார்கள்.
உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும்
அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
நடக்கும்.
அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னும் சீக்கிரம் வரப்போறார். காரணம் என்னன்னா, நோவாவின் காலத்திலே நடந்தது போல இப்பொழுது தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. உண்மையுள்ளவர்கள் இல்லாம போயிட்டாங்க, பொய்யர் அநேகர் மாறிட்டாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தங்களை எல்லாரும் பூமியிலே கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சபையே, நீ விழிப்பா இருக்கணும். ஒருவேளை நீ விழிப்பா இல்லைன்னு சொன்னா கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நோவாவின் நாட்களில் நடந்தது போல அந்த பாவம் நமக்குள்ளும் பிரவேசிக்கும். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, எச்சரிக்கையாக இருந்து நோவாவை போல நம் பேழைக்குள்ளே வந்து நம்ம தப்பித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. இரண்டாவது, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்துல கர்த்தருக்கு பயந்த மனுஷனுக்கு கர்த்தர் தம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்தினார். ஆபிரகாமை குறித்து வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி சொல்லுது, இப்பொழுது கர்த்தருக்கு பயந்திருக்கிறவன் என்று அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். அப்ப ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்ததுனாலே கர்த்தர் சோதோம் கொமோரா பட்டணம் அழியும் பொழுது ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தினார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் 18:18
நான் செய்ய போகிறேன் ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போறார். அழிப்பதற்கு முன்பாக ஆபிரகாம் வந்து சொல்றார், ஆபிரகாமே, சோதோம் கொமோரா பட்டணம் எனக்கு முன்பாக அது சீர்கெட்டதா இருக்கிறது, அதில் இருக்கிற ஜனங்கள் பாவத்தில் இருக்கிறார்கள், நான் அந்த பட்டணத்தை அழிக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. ஆபிரகாம் சரி சரி ஆண்டவர் அழிச்சிருங்க ஆண்டவர் சொன்னார்களா? இல்ல. என்ன சொன்னார்? ஆண்டவர்கிட்ட மன்றாடுறார், ஆண்டவரே 50 நீதிமான் இருந்தா அழிப்பீரோ? ஆண்டவர் சொன்னார், அழிக்க மாட்டேமா.
45.
45 பேர் இருந்தா அழிப்பீரோ? அழிக்க மாட்டேன். 40 பேர் இருந்தா அழிப்பீரோ? அழிக்க மாட்டேன். 30 பேர் இருந்தா அழிப்பீரோ? அழிக்க மாட்டேன். 20 பேர் இருந்தா அழிப்பீரோ? அழிக்க மாட்டேன். 10 பேர் இருந்தா அழிப்பீரோ? அழிக்க மாட்டேன். இதுக்கு மேல அவருக்கு கேட்கறதுன்னா இல்ல, தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறார் ஆண்டவர்கிட்ட. அல்லேலூயா. 50ல இருந்து 45 ஆச்சு, 45ல இருந்து 40 ஆச்சு, 40ல இருந்து 30 ஆச்சு, 30ல இருந்து 20 ஆச்சு, 20ல இருந்து 10 ஆச்சு. அப்ப மொத்தம் 6 முறை போராடினார். மனுஷனுடைய லக்கம் 6. மனுஷன் 6வது நாள் உண்டாக்கப்பட்டார். மனுஷனுக்கு 6 அடிக்கு மேல வளர்ந்தா அவன் ராட்சத பிறவி. அப்ப 6 முறை தேவன் எடுத்துட்டு போராடினார். 10 பேர் தான் அழிக்க மாட்டேன்ட்டார். அப்ப சோதோம் கொமோரா பட்டணத்துல எத்தனை பேர் கூட இல்ல? 10 பேர் கூட இல்ல. இப்ப ஆபிரகாம் எதற்காக போராடினார் என்பதை கர்த்தர் அறிஞ்சிட்டார். எதற்காக? தன்னுடைய மகன் லோத் அந்த இடத்துல இருக்கிறான், அண்ணன் மகன் லோத் இருக்கிறான். கர்த்தருடைய லோத்தின் நிமித்தமாக ஆபிரகாம் போராடி கொண்டிருக்கிறார். அங்க போன தேவதூதர் லோத்து என்ன பண்றாங்க? எப்பா நீ சீக்கிரமா என்ன பண்ணு, நீ பக்கத்துல இருக்கிற இந்த மலைக்கு ஓடி போ அப்படின்னாரு. அவன் சொன்னான், ஆண்டவரே மலைக்கு போறது எனக்கு ரொம்ப கஷ்டம், பக்கத்துல இருக்கிற சின்ன ஊர் சோவா இருக்கு, அங்க நான் என்ன பண்றேன் போறேன். சரி போப்பான்னு அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்ச உடனே அங்க இருந்த மக்களை கர்த்தர் அக்னியினாலே கர்த்தர் அழிச்சார். அல்லேலூயா. நோவாவின் காலத்துல தண்ணியினால் அழிச்சாரு, சோதோம் கொமோரா பட்டணத்தை அக்னியினால் அழிச்சார். ஆண்டவர் இந்த ரெண்டு பேரையும் முன்னுதாரணமா வச்சுக்கிறார். நோவாவையும் லோத்தையும் கர்த்தர் வச்சிருக்கிறார். இவங்க காலத்துல ஜனங்க எப்படி இருந்தாங்களோ அதே போல மனுஷகுமாரன் வருகிற காலத்துல என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. லூக்கா 17ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல வாசிக்கும் போது,
லோத்தினுடைய நாட்களில் நடந்தது போலவும் நடக்கும்.
லோத்தினுடைய நாட்களில் நடந்தது போல நடக்கும்,
ஜனங்கள் புசித்தார்கள், குடித்தார்கள்,
ஜனங்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், கொண்டார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள்.
கொண்டார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு புறப்பட்ட நாளிலே
லோத்து சோதோமை விட்டு புறப்பட்ட நாளிலே வானத்திலிருந்து
வானத்தில் இருந்து அக்கினியும் கந்தகமும் வருஷித்து
அக்கினியும் கந்தகமும் வருஷித்து
எல்லாரையும் அழித்து போட்டது.
எல்லாரையும் அழித்து போட்டது. அல்லேலூயா. சோதோம் கொமோரா பட்டணம் லோத்து புறப்பட்ட உடனே ஆண்டவர் அக்கினியை கொண்டு அழிச்சார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது வந்து ஆண்டவர் திஷ்டாந்தம் வச்சிருக்காரு. நல்ல கவனிங்க, இந்த ரகசியம் இருக்கு. ஆண்டவர் திஷ்டாந்தம் வச்சிருக்கிறார். இங்க இருக்கிற பரிசுத்தவான்கள்லாம் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது கர்த்தர் இந்த பூமியை அக்னிக்கு இரையாக ஆண்டவர் என்ன பண்ணிக்கிறாங்க, வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சோதோம் கொமோரா பட்டணத்தை சாம்பலாக்கினது போல இந்த பூமியை ஆண்டவர் அக்னிக்கு இரையாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 6, 7, 8 வசனங்களை வாசிக்கும் பொழுது 2 பேதுரு 2, 6, 7, 8ல
சோதோம் கொமோரா எண்ணப்பட்ட பட்டணங்களையும்
சோதோம் கொமோரா எண்ணப்பட்ட பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு
சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து
ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்திலே
பிற்காலத்திலே அவபக்தியாய் நடப்பவர்களுக்கு
அவபக்தியால் நடப்பவர்களுக்கு
அவைகளை திருஷ்டாந்தமாக வைத்து
அவைகளை திஷ்டாந்தங்களாக வைத்து அக்கிரமக்காரருக்கு
அக்கிரமக்காரருக்குள் வாசமாய் இருக்கையில்
வாசிங்க,
அவர்களுடைய காம விகார நடக்கையால்
அவருடைய காம விகார நடக்கையால் வருத்தப்பட்டு
வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரமங்களை கண்டு
நாள்தோறும் அவருடைய அக்கிரமங்களை கண்டு கேட்டு
கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்திலே
நீதியுள்ள தன்னுடைய இருதயத்திலே பாதிக்கப்பட்ட
பாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை
நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க கர்த்தர் தேவ பக்தியுள்ளவர்களை
சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாகவும்
சோதனை என்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக்குவாகவும்
நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும்
நியாயத்தீர்ப்பு நாளுக்கு போதுமா? நியாயத்தீர்ப்பு நாளுக்காக கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார்.
வைத்து வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சோதோம் கொமோரா பட்டணம் எப்படி அக்னிக்கு இரையாக்கப்பட்டதோ அதே போல ஒரு நாள் இந்த பூமி வானமும் அக்னிக்கு இரையாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பூமியானது அது ஒழிந்து போக போகிறது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய நாள் இரவிலே திருடர் வருகிற விதமாக
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும்.
அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும்.
இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறது.
இப்படி இவையெல்லாம் அழிந்து போகிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களும் இருக்க வேண்டும்.
நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கை தேவ பக்தி உள்ள இருக்க வேண்டும்.
அல்லேலூயா. பூமி வானமும் ஆண்டவர் அக்னிக்கு இரையாக வச்சிருக்கிறேன். இதெல்லாம் நடக்க போகுது. அப்ப இது நடக்க போறதுனால நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களா இருக்கும்.
உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சபைக்குள்ள இருக்கிற நீங்க எல்லாரும் பரிசுத்த நடக்கையில வரணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ பக்திக்குள்ள வரணும். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவன் இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். இதெல்லாம் நமக்கு திஷ்டாந்தமா கர்த்தர் வச்சிருக்கிறார். நோவாவுடைய சரித்திரத்தை திஷ்டாந்தகமா வச்சிருக்கிறார். லோத்துடைய சரித்திரத்தை திஷ்டாந்தகமா கர்த்தர் வச்சிருக்கிறார்.
அல்லேலூயா.
அப்ப மனுஷகுமாரன் வரும்பொழுதும் பூமி எப்படி இருக்குன்னு சொன்னா இப்படிதான் இருக்க போகுது. அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாருடைய கரங்கள்ல பைபிள் இருக்கு. எத்தனை பேர் நம்ம பைபிளை வாசிக்கிறோம்? அல்லேலூயா. வசனம் பஞ்சம், வசனங்கள் கிடைக்கக்கூடாத பஞ்ச தேசத்துல வந்து கொண்டிருக்கு. அல்லேலூயா. நமக்கு வசனங்கள் கிடைக்கும் பொழுதே நம்ம இருதயத்துல நம்ம என்ன பண்ணணுங்க? பதித்தவர்களாய் நாம் மாற வேண்டியது அவசியமாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரனுக்கு ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் என்ன பண்ண மாட்டாங்க, செய்யவே மாட்டார். அல்லேலூயா. நோவாவின் காலத்திலே கர்த்தர் நோவாவுக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தர் ஆபிரகாம் காலத்திலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார். இந்த காலகட்டத்திலே கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனுக்கு கர்த்தர் என்ன பண்றாங்க? வெளிப்படுத்துகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க எல்லாரும் கர்த்தருக்கு ஏற்றபடி நீங்க வளர வேண்டியது அவசியமாயிருக்கு. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க சிந்தனைகள் பரிசுத்தம் தேவை, உங்க செயல்களில் பரிசுத்தம் தேவை, உங்க இருதயத்தில் பரிசுத்தம் தேவை, உங்க எண்ணங்கள்ல பரிசுத்தம் தேவை, உங்க வாயில பரிசுத்தம் தேவை, உங்க கண்கள்ல பரிசுத்தம் தேவை. அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சிம்சோன் கண்கள்னாலே பாவம் செய்தபடினாலே அவருடைய கண்கள் பிடுங்கப்பட்டது. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தருடைய சித்தத்தை மாத்திரம் செய்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, லோத்தின் நாட்கள் நடந்தது போல இன்னைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நோவாவின் நாட்கள் நடந்தது போல உலகத்தில் நடந்து கொண்டிருக்கு. அதுல நம்ம சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் நம்மை விலக்கி என்ன செய்ய வேண்டும்? பாதுகாக்க வேண்டும். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். அல்லேலூயா.